பிள்ளையார்பட்டி வின்டேஜ் மியூசியத்தில் புறம் தொட்டு அகம் மகிழ்ந்த கண் பார்வை மாற்றுத்திறன் மாணவர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டியில் காரைக்குடியைச் சேர்ந்த பழமை ஆர்வலரும் லேனா என்ற லட்சுமணன் என்பவர் விண்டேஜ் கார் மற்றும் கேமரா மியூசியத்தை நடத்தி வருகிறார். போற்றப்பட வேண்டிய வரலாற்று பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதில் முன்னோடியாக செயல்பட்டு பல லட்சம் மதிப்புள்ள பழமையான கார்கள் மற்றும் கேமராக்களை தேடி தேடி சென்று வாங்கி அவற்றை ஒருங்கிணைத்து செட்டிநாடு விண்டேஜ் கார் மற்றும் கேமரா மியூசியம் என்ற பெயரில் அருங்காட்சியகத்தை அமைத்துள்ளார். இங்கு தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பதில் முதன் முதலில் கண்டுபிடித்த மோனோகிராஃப் ஆடியோ ரெக்கார்டர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டின் கவிஞர் கண்ணதாசன் பயன்படுத்திய Plymouth car, Austin car, British motor car, Standard Herald car, jeep, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றாம் ஆண்டின் செவர்டல் கார், ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் பழமையான போர்டு கார், அந்த காலம் லாம்பி scooter, Luna, auto Harley Davidson Bullet என பழமையான வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. அது மட்டுமின்றி ஆரம்ப காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அரை அளவிலான camera, Polaroid instant camera, digital single lens camera, cigarette lighters, pocket வடிவிலான டிவி, மைக்ரோ டேப், விரல் விட்டு சுற்றி மற்றவரை அழைக்கும் பழமையான டெலிபோன்கள், டாய்ஸ், கிராமபோன்கள், மாட்டு வண்டி என பார்ப்பவரை குதூகலிக்க தூண்டும் பல்வேறு வகையான பொக்கிஷங்கள் இங்கு உள்ளன. பிள்ளையார்பட்டிக்கு வரும் வெளி மாவட்டம், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த மியூசியத்தை ஆண்டுதோறும் கண்டுகளித்து செல்கின்றனர். அந்த வகையில் திருப்பத்தூரைச் சேர்ந்த கண் பார்வை மாற்றுத்திறன் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் இன்று இந்த அருங்காட்சியகத்திற்கு நேரில் வரவழைக்கப்பட்டு புறம் தொட்டு அகம் மகிழ்ந்து கண்டுகளித்தனர். மியூசியத்து நிர்வாக இயக்குநர் லட்சுமணன் ஒவ்வொரு பழமையான பொருட்களையும் கண் மாற்றுத்திறன் மாணவர்களை தொட வைத்து அதன் சிறப்புகள் குறித்து எடுத்துரைத்தார். அரிய வகை கேமராக்களை மற்றவர்கள் தொட அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் கண் பார்வையற்ற மாணவர்கள் தொட அனுமதித்து அவர்களுக்கு அவற்றின் சிறப்புகளை எடுத்துரைத்தார். கண் பார்வை மாற்றுத்திறன் மற்றும் பள்ளி மாணவர்கள் இதுகுறித்து கூறும்போது, எங்களால் எல்லா பொருட்களையும் தொடுதல் மூலமாவே உணர முடியும். தற்போது நாங்கள் உணர்ந்துள்ள பொருட்கள் மிகவும் அதிசயமாக உள்ளது. படிப்பு அளவில் மட்டுமே தொடுதலை உணர்ந்த நாங்கள் முதன் முதலில் சுற்றுலா அளவில் இவற்றை உணர்ந்துள்ளோம். மிகுந்த சந்தோஷமாக உள்ளது. எங்களுக்கு பேருந்து மற்றும் உணவு வசதி செய்து கொடுத்து எங்களை உள்ளம் மகிழ வைத்த நிர்வாக இயக்குநருக்கு நன்றி என்றனர். திருப்பத்தூர் கண் பார்வை மாற்றுத்திறன் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆபிரகாம், தாளாளர் மிர்சி ரேணுகா, ஆசிரியர் வேணுகோபால் இவர்களை வழிநடத்தி அழைத்து வந்திருந்தனர்.
அது கிளியர்.
நைனுக்கு மேலே இருக்கு எயிட்டு, அதுக்கப்புறம் செவன் இருக்கு.
நான் ஓப்பன் பண்ணுறேன், உட்காரலாம்.
என்னப்பா, உனக்கு கிரேவியா? உனக்கு ரெடி பண்ணியிருக்காங்கடா, பிரியாணியா ரெடி பண்ணியிருக்காங்கடா. இல்லை இல்லை ஏன் வச்சிருப்பாங்க.
என் பெயர் சபரிவாசன். நான் டிஇஎல்சி நடுநிலை பார்வை குறைபாடு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்துள்ளேன். நான் பிள்ளையார்பட்டி என்ற ஊரில் பல அதிசயங்களை பார்க்க வந்துள்ளேன். கார், கேமரா, ஓல்டு ஃபோன், மாட்டு வண்டி, குதிரை வண்டி, கிரீன் கேமரா, நண்டு கேமரா என பல அதிசயம், பைக், சைக்கிள் என அதிசயங்களை நான் பார்க்க வந்துள்ளேன். கேட்கவும் வேறு மாதிரி இருந்தது. பார்க்க மிக மகிழ்ச்சியாக இருந்தது.